ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन। परमानंद का अनुभव कर, ओ परमानंद का अनुभव कर, तू धन्य बना जीवन।
சாந்தி. இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இனிமையான குழந்தைகளே, நாம் ஆத்மா என்பதை மிக உறுதியாக நிச்சயம் செய்யுங்கள். ஆத்மா என்று உணர்ந்து ஒவ்வொரு செயலையும் ஆரம்பித்தீர்கள் என்றால் தந்தை நினைவிற்கு வருவார், பாவம் ஏற்படாது. கேள்வி: கர்மத்தை வென்ற நிலையை அடைவதற்காக ஒவ்வொருவரும் எந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டும்? கர்மாத்தீத் நிலைக்கு அருகாமையில் வந்துள்ளோம் என்பதற்கான அடையாளம் என்ன? பதில்: கர்மத்தை வென்ற நிலையை அடைவதற்கு நினைவின் பலத்தினால் தங்களது கர்ம இந்திரியங்களை வசப்படுத்தும் முயற்சி செய்யுங்கள். நான் நிராகார ஆத்மா, நிராகார தந்தையின் குழந்தை என்ற பயிற்சியை செய்யுங்கள். கர்ம இந்திரியங்கள் அனைத்தும் விகாரமற்றதாக ஆகிவிடும் வகையில் சக்திசாலியான உழைப்பு தேவை. அந்த அளவு கர்மாதீத் நிலைக்கு அருகாமையில் வரும்பொழுது அனைத்து உறுப்புகளும் தனிந்ததாகவும் நறுமணமுடையதாகவும் ஆகிக்கொண்டே போகும். அவற்றிலிருந்து விகாரமான துர்நாற்றம் நீங்கிவிடும். அத்தீந்திரிய சுகத்தின் அனுபவம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, தந்தை கூறும் உண்மையிலும் உண்மையான கதையை கவனத்துடன் கேட்க வேண்டும் மற்றும் தாரணை செய்ய வேண்டும். தந்தையிடமிருந்து எதையும் வேண்டி கேட்க கூடாது. இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு தங்களது சம்பாத்தியத்தை சேமிப்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். எனவே யோக பலத்தால் சரீரத்தின் கவர்ச்சியை நீக்கிவிட வேண்டும். கர்ம இந்திரியங்களை தனிந்ததாக ஆக்க வேண்டும். இந்த தேக உணர்வை விடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். வரதானம்: ஒரு இடத்தில் இருந்தபடியே அநேக ஆத்மாக்களின் சேவை செய்யக்கூடிய ஒளி மற்றும் சக்தியில் நிறைந்தவர் ஆவீர்களாக. விளக்கம்: எப்படி லைட் ஹவுஸ் ஒரு இடத்தில் இருந்தபடியே வெகு தூரத்திற்கு சேவை செய்கிறது, அதுபோல நீங்கள் அனைவரும் ஒரு இடத்தில் இருந்தபடியே அநேக ஆத்மாக்களின் சேவையின் பொருட்டு கருவியாக ஆகிவிட முடியும். இதில் ஒளி மற்றும் சக்தியில் நிறைந்தவராக இருப்பதற்கான அவசியம் இருக்கிறது. அவ்வளவுதான். மனம் மற்றும் புத்தி எப்பொழுதும் வீணானவற்றை யோசிப்பதிலிருந்து விடுபட்டு இருந்தது என்றால் மன்மனாபவ என்ற மந்திரத்தின் சகஜமான சொரூபமாக இருந்தீர்கள் என்றால் மனமானது சுப பாவனை, சிறந்த நல்விருப்பம், சிறந்த உள்ளுணர்வு, சிறந்த அதிர்வலைகளில் நிறைந்தவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களால் இந்த சேவையை சுலபமாக செய்ய முடியும். இதுவே மனதின் சேவையாகும். ஸ்லோகன்: இப்பொழுது பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் சக்திசாலியாக ஆகுங்கள் மற்றும் மற்ற ஆத்மாக்களை பேசக்கூடியவர்களாக ஆக்குங்கள். ஓம் சாந்தி.
ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन, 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 अब चल कर ले मिलन।